பரதன் ஒரு நாள் இரவு உறங்கிக் கொண்டிருக்கிறார். திடீர்னு என்னமோ கோரமான கனவுகளை காணுகிறார். தன்னுடைய தகப்பனார் பெரிய மலை உச்சிலிருந்து தலகுப்புற கீழே விழுந்து, கீழே ஒரு கோமயம் நிறைந்த ஒரு குளம், அதற்குள்ளே விழுவது போல ஒரு காட்சியை கண்டான். அதற்கு பிறகு அவர் எண்ணெயை எடுத்து தன்னுடைய வாய் முழுக்க குடித்து குடித்து ஒரு எண்ணெய் கொப்பரைக்குள்ளே அவர் இருப்பது போல ஒரு காட்சியை கண்டான். இதை போல அமங்கலமான பல பல காட்சிகள் பார்த்து வேர்த்து கொண்டு பாதி இரவிலே எழுந்து நின்றான். சுத்தி இருப்பவர்களெல்லாம் ஆறுதல் சொல்லி அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, ஏதோ தவறான ஒரு சொப்பனமாக இருக்கும்னு சொல்லி தள்ளிவிட்டார்கள். ஆனா அதே நாள்தான் அயோத்தியிலிருந்து ஒரு 7 தூதர்கள் கேகய தேசத்தை வந்து அடைந்தார்கள். வசிஷ்டர் அனுப்பி வச்சிருந்தார். ஏன்னா தசரதன் மாண்டு போனான், ராமன் புறப்பட்டு காட்டுக்கு போய்விட்டார், ராஜ்யத்தில் ராஜாவே இல்லை. ராஜா இல்லாத நிலை என்ன ஆகும்? அவரவர்கள் தங்கள் இஷ்டப்படி நடந்து கொள்வார்கள். மக்களுக்கும் ஒரு தண்டனை பயம் இருக்காது, அயல் நாட்டவர்களுக்கும் இவர்களுக்கு ரட்சிப்பதற்கு ஆள் இல்லை, படையெடுக்கலாம்ங்கிற எண்ணம் வரப்போகிறது. அதனால உடனடியாக ராஜா வேண்டும், பரதன் வர வேண்டும் என்பதற்காக வசிஷ்டர் தூதர்களை அனுப்பினார். அவர்கள் விரைந்து கேகய தேசம் வந்து செய்தி சொன்னார்கள். பரதனுக்கு இவர்கள் வரப்போகிறார்கள்னு தெரியாது. உடனடியாக புறப்பட்டு அயோத்திக்கு வர வேண்டும்னு தூதர்கள் சொன்னார்கள். இவனுக்கு ஏற்கனவே சொப்னம் கண்டதுல பயம், ஏதோ நம்ம தகப்பனாருக்கு காலம் சரியில்லைன்னு தோணித்து இவர்களும் அவசரமாக அழைக்கிறார்கள். ஆனா அவர்கள் என்ன விஷயம்னு சொல்லவே இல்லை. வசிஷ்டர் வர சொன்னார் அப்படின்னு உடனே சரி புறப்படுவோம்னு வந்தார். அவசரமாக அயோத்திக்கு வருகிறார்கள். வரும்பொழுதே ஊரினுடைய வெளிப்புறங்களை எல்லாம் பார்த்து கொண்டு வருகிறான். எங்குமே சோபை இல்லை, யாரும் பேசிக்கொள்ளவில்லை, எங்கும் மௌனம், எந்த சத்தமுமே இல்லை, ஒரு ஆரவாரம், விளையாட்டு, ஒரு திருவிழா எதுவுமே நடக்கவில்லை. எங்கு பார்த்தாலும் மக்கள் கவிழ்தலை இட்டுக் கொண்டு கவலையோடு இருந்தார்கள். சத்ருகனிடத்துல பேசிக்கொண்டே வருகிறார். சத்ருகனா, இந்த பூங்காவில் எப்ப பார்த்தாலும் குழந்தைகள் விளையாடி கொண்டே இருப்பார்களே, பெரியோர்கள் எல்லாம் அந்த காலத்திலே இந்த நடைப்பயிற்சி எல்லாம் சாயங்காலம் காத்தால போவா போல் இருக்கு, இங்க பெரியோர்கள் எல்லாம் ஆங்காங்க அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்களே, இங்கு ஒருத்தரையுமே காணுமே, இங்க பெண்கள் நாட்டியம் ஆடுவார்களே, யாரையுமே காணுமே, ஏன் அயோத்தி பட்டணம் இப்படி இருக்கிறது என்று வரிசையா பேசிக்கொண்டே வருகிறார். ஏதோ சரியில்லை அவருக்கு தெரியறது. முன் காலத்தில் ஒரு அரசன் இறந்து போனால் ஊர் எப்படி இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கார். அவர் பார்த்தது கிடையாது. இவ அப்பா தான் 60,000 ஆண்டுகள் ஆட்சி பண்ணிருக்காரு. அதுக்கு முன்னிருந்த அரசனை யாருமே பார்த்திருக்கவே முடியாது. ஆனா ஒரு அரசன் மாண்டு போனால் ஊர் எப்படி இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறான் பரதன். அதை போல அடையாளங்கள் எல்லாம் நான் காண்கிறேன், எனக்கு என்னமோ மனதுக்கு கவலையாக இருக்கிறதுன்னு விரைந்து செல்லுகிறார். நேர தசரதனுடைய பவனத்துக்குத்தான் சென்றார். தந்தையாரை பார்க்க வேண்டும், நாடு ஏன் இப்படி இருக்கிறதுன்னு கேட்க வேண்டும் என்பதுக்காக தசரதனுடைய பவனத்துக்கு போனால் அங்கு தசரதனை காணும்.